அவர்களே, திரு கோபால்சாமி அவர்களே, திரு திருநீலகண்டன் அவர்களே, திருமதி கலாசண்முகம் அவர்களே,
சிங்க நடை போட்டு திருச்சிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் நம் நேரு ஐயா அவர்களை வணங்குகிறேன். KN Nehru இது வெறும் பெயரல்ல, திருச்சியின் அடையாளம். எங்கள் மலைக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக 16 வருடங்களுக்கு மேல் அமைச்சராக பணியாற்றி வருகிறார். தனது செயல்களையும் சிறப்பாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அரசியலை திரும்பி பார்க்க வைத்த ஆச்சரியம், புல்லட் பிரியர், நம் ஊர் மீசைக்காரர் என அன்போடு அழைக்கப்படும் KN Nehru அவர்கள் மின்சாரத்துறை, பால்வளத்துறை, செய்தித்துறை, தொழிலாளர்கள் நலத்துறை மற்றும் உணவுத்துறை, கூட்டுறவுத்துறை, போக்குவரத்து துறை என பன்முக அரசியலில் பன்முக முகத்தை கொண்டவர் KN Nehru. எல்லோரும் KN Nehru என்றாலே முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயாக்கு மிக பிரியமானவர்.
இருந்து திருச்சின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது நம்மளோட பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் தான். எல்லாரும் ஸ்கூலுக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க, ஏன் கோயிலுக்கு கூட போவாங்கங்க. ஆனா யாராச்சும் பேருந்து நிலையத்தை சுத்தி பார்க்க போவாங்களா? இங்க நடக்குது.
அது கொள்ளும். அது 3100 பஸ்ஸஸ் வந்துட்டு போகலாம், அந்த அளவு கெப்பாசிட்டி. இது 5 இடம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒதுக்கப்பட்ட இடம். அதுல வந்து 40 ஏக்கர்ல போட்டிருக்காங்க. அது தவிர பக்கத்தால ஒரு பெரிய மால் வரப்போகுது 20-30 ஏக்கர்ல. இதுக்கு 408 கோடி ரூபாய்க்கு இது கட்டப்பட்டிருக்காங்க திருச்சியிலேயே.
எல்லா நகரங்களை விட திருச்சி நகரம் சிறப்பாக இருக்க வேண்டும், திருச்சி மக்கள் நம்மை ஆதரிக்கிற மக்கள் என்று சொல்லிதான் இந்த தொகையை நமக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வழங்கினார்கள். எனவே அனைத்து இடங்களுக்கும் தேவையானதை இந்த நகரத்துக்கு தேவையான பெருமைப்படக்கூடிய எல்லா பணிகளும் இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு பிற்காலத்தில் நடைபெறக்கூடிய முன்னேற்பாடுகளும் இப்போது செய்யப்பட்டிருக்கிறது. நாம் இதை குப்பைகள் இல்லாத நகரமாக உருவாக்கி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த உய்யகொண்டான் கால்வாய் கூட நாங்கள்லாம் பார்த்த காலத்தில் மக்கள், பொதுமக்கள் குளித்து பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு சாக்கடை நீர் கலக்கிறது. இந்த சாக்கடை நீர் கலக்காமல் இருப்பதற்காக அதற்கென்று ஒரு 130 கோடி ரூபாய் செலவிலே அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீரை சுத்தம் செய்து சாக்கடை நீரை கொண்டு சென்று சுத்தம் செய்து மீண்டும் அதை ஆற்றிலே விடுகிற பணிக்காகவும் STP போன்ற பணிகளும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய திருச்சிக்கு 120 MLD என்பது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட 4 கூட்டு குடிநீர் திட்டங்கள் இருக்கிறது. 180 MLD என்று சொன்னால் ஒரு MLD 10 லட்சம் லிட்டர் என்ற அளவிலே வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை சுத்தமாக சுத்த நீராக மாற்றுவதற்குரிய நீரை சுத்தம் செய்வதற்குரிய STP அமைக்கிறது. அதுவும் 100 MLDக்கு மேலாக இப்போது நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்தால், சென்று பார்த்தால் தெரியும். ரேடியோ ஸ்டேஷன் அருகிலே போனால் எங்களுடைய தொகுதி அங்கே இருக்கிற மக்கள் சொல்ல, அந்த வாடையிலே நாங்கள் எவ்வளவு நாள் இருக்கிறது என்று. அதற்காக திட்டம் தீட்டப்பட்டு குழாய்கள் மூலமாக நீரை அங்கு சென்று அதை சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் நிலத்தடி நீராக அதை கொண்டு வரக்கூடிய பணியும் திருச்சியிலே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எங்களுக்கு புஷ்பவனம் மற்றவர்கள் பாராட்டியது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதை விட பள்ளி மாணவ மாணவியர்கள் பாராட்டியது அதை விட மகிழ்ச்சி. அதுவும் அரசு பள்ளியிலே படித்த மாணவி ஆங்கிலத்தில் பேசி எங்களை பாராட்டியது அதுவும் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏனென்றால் அரசு பள்ளி என்று சொன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரியாக அரசு தானே அப்படி என்றால் நிலை மாறி, அரசா எங்களுக்கு உடனடியாக 7.5% இடம் கிடைக்கும் என்ற நிலையை மாற்றியிருக்கிற அரசு பள்ளிகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. எனவே அத்தனை இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற மாணவ மாணவிகள் நீங்கள் எல்லாம் செல்ல வேண்டும். சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். புஷ்பவனம் அவர்கள் இங்கே இருக்கிற எக்ஸ்னோடா தலைவர் நீலகண்டன் அவர்கள், அண்ணன் ஐயா கோபால்சாமி அவர்களுக்கெல்லாம் நல்லதையும் பாராட்டுகிறீர்கள். இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று எங்களுக்கு அறிவுரையும் சொல்லியிருக்கிறீர்கள். இரண்டையும் சமமாக எடுத்துக்கொண்டு நிச்சயமாக இந்த திருச்சி முன்னேற உங்களோடு சேர்ந்து நாங்களும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.